அனைவருக்கும் வணக்கம் நான் குணராசா பிரகாசன் நான் கடந்த காப்போதா உயரத்தில் வணிக பிரிவில் தோற்றி மூன்று ஏஏ சித்திகளை பெற்றுள்ளேன் மாவட்ட நிலையில் வந்து மூன்றாம் இடத்தினை பெற்றுள்ளேன் நான் ஆரம்ப கல்வியினை வந்து இளவாலை ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலைவன் பாடசாலையில் வந்தும் எனது உயர்தர கல்வியினை வந்து யாழ் இளவாலை புனித ஹென்ரியசர் கல்லூரியிலும் பயின்றேன் நான் வணிகத்துறையில் வந்து அக்கௌண்ட்ஸ் பிஸ்னஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ் பாடமரத்தில் தெரிய செஞ்சிருந்தேன் எனக்கு இந்த தெரிவுக்கு வந்து முதலாவது வந்து முக்கிய காரணம் வந்து என்னுடைய வந்து கோயிலில் வந்து எனக்கு ஐசிடி படிப்ப வித்யாபரன் சார் அவர் வந்து பொழுது வந்து கொக்கியல் வீட்டுக்கு வீட்டில் வந்து ஐசிடி மாஸ்டராக இருக்கிறார் அவரோட வந்து மெயினாக வந்து என்ன இதுக்காக வந்து என்னை வந்து ஊக்கப்படுத்தினது மற்றும் வந்து எனது அக்கா அண்ணா அவையெல்லாம் வந்து எனக்கு வணிகத்துறை வந்து தெரிவு செய்வது வந்து முதலாவது காரணம் பாடசாலையில் கணக்கெடுப்பு பாடம் வந்து கீதா டீச்சரும் வணிக வணிக கல்வி வந்து லூயிராணி மிஸ்ஸும் பொருளியல் வந்து திரு செல்வண்ணம் ஆசிரியர்களும் வந்து கேள்வி படித்தனேன் இதில் வந்து எனது வந்து எனது இந்த நிலைக்கு காரணமானது வந்து மூன்று டீச்சர் மேலும் ஒவ்வொரு நாளும் கிளாஸ் வங்கிக்க வந்து எங்கள் கோப்பையில் வந்து டிஸ்டரி சொல்லுவாள் நீங்கள் த்ரீ இயர் உண்மை முதலாவது எழுதுங்க சொல்லுவாள் அதாவது வந்து நீங்கள் நினைக்கிறதா நடக்கும் என்றதால் வந்து டீச்சர் சொல்லுவாள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்த உடனே வந்து நீங்கள் என்ன செய்வீங்களோ இல்லையோ த்ரீ இயர் நடப்பு என்று எழுதுங்க சொல்லுவாள் அதை நான் ஒரு நாளும் பின்பற்றி வந்தனேன் எனது பாடசாலையில் வந்து கணக்கெடுப்படம் வந்து கீத அடிச்சு தான் படித்தேன் அவள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாளுமே வந்து என்ன சொல்றது கோம்போதுக்கு ஆறதும் சரி ஒரு நாளும வந்து கணக்கு தந்துடுவான் வந்து என்ன சொல்றப்ப வீட்டு இருந்தாங்க வந்து முதலாவது வந்து கணக்கிட்ட பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பயிற்சிதான் வந்து முதலாவது வந்து முக்கியம் அதனால வந்து அவள் டெய்லி வந்து எங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு விடயம் வந்து தந்துடுவான் அதோட வந்து எங்களோட பிஸ்னஸ் டீச்சர் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எங்களை தொடங்குறதுலேருந்தே வந்து ஊக்கப்படுத்தி கொண்டிருப்பாங்க அதை வந்து நீங்கள் வந்து திரியே இருக்கணும் என்று நீங்கள் நினைக்கணும் என்றதை வந்து ஊக்கப்படுத்திக்கோனா இருப்பாள் அவங்க வந்து எங்களுக்கு வந்து இலவான வகையில் வந்து நாங்கள் படிக்கக்கூடிய வகையில் வந்து எங்களை பிஸ்னஸ் நோட்ஸ் பெறுவா பாடசாலையில் வந்து பொருளியல் பாடம் வந்து செல்வண்ணம் மாசில் வந்து கற்பிக்கப்பட்டது அவர் வந்து எங்களுடைய எங்களுடைய இலவா வந்து எக்ஸாமுக்கு வந்து என்ன மாதிரி வந்து விடலிக்கிறோமோ அது அதுக்கு இது மாதிரி வந்து எங்களை கற்பித்தவர் அவர் இப்படி தற்பொழுது வந்து அறுபது வந்து வயதினை வந்து பூர்த்தி அடைந்து மணிகளாக கொண்டாடி கொண்டுள்ளார் அவருக்கு வாழ்த்து கொண்டு நான் வந்து மேலதை வபுக்காக வந்து சிதனனி பாரதி கல்வி நிலையத்தை வந்து தெரிவு செய்திருந்தேன் அங்கே நான் வந்து பாரதி கல்வி நிலையத்துக்கு வந்து உங்களால் மெயினாக வந்து வர்றது காரணம் வந்து எங்களுடைய பிஸ்னஸ் பாட ஆசிரியரான சக்திவிகள் பிரிவியல் சர்றான் வந்து வந்து வந்தால் முதலாவது வந்து மெயினாக பாரதி கல்வி நிலையம் வந்திருந்தேன் நான் பாரதி கல்வி நிலையத்தில் வந்து வணிக கல்வி சக்தி சக்திவரிகள் பிரிவிவன் ஆசிரியர்களாலும் கணக்கெடுவு பாடம் வந்து திருக்குமன் சிறுவர்களாலும் வந்து கற்பிக்கப்பட்டது மற்றும் பொருளியல் ஆர் தர்சன் ஆசிரியர்களாலும் வந்து கற்பிக்கப்பட்டது இதில் வந்து முதலாவது வந்து சக்திவரியல் பிரதிசன் வந்து எங்க பிஸ்னஸ் சார் வந்து அவர் முதல் மெயினாக வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மேரி பழகிறா வந்து எங்களோட சார் பிரிவேல் சார் சொல்லலாம் ஏன்னா வந்து என்ன சொல்கிறது எங்களோடய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் வந்து நோட்ஸ் ஆன் மெயின் அதனால் வந்து அந்த நோட்ஸை வந்து யார் படிக்கிறானோ அவன் தான் வந்து முன்னுக்கு வருவான் அனைத்து பாடங்களையும் வந்து எங்களுக்கு வந்து கூடுதலாக வந்து குறிப்புகளாக தான் தருவேன் நாங்கள் வந்து அந்த நோட்ஸை வந்து நாங்கள் வந்து படிச்சுட்டாங்களா அது பிஸ்னஸில் வந்து குறிப்புகள் தான் வந்து மெயினாக முக்கியம் கணக்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து எங்க தேவக்குமன் சார் வந்து என்ன பாடம் அதாவது வந்து ஒவ்வொரு தேர்ச்சி மட்டங்களுக்கு வந்து அவர் இந்த பயிற்சிகள் வந்து எங்களுக்கு வந்து டியூட தான் அடிச்சு தருவார் நாங்கள் அதுலேயும் தான் வந்து நாங்கள் குப்பையில் வந்து கணக்கில் செய்கிறது அவர் வந்து ஒவ்வொரு கணக்கும் வந்து எங்களுக்கு வந்து விளங்கிட்டா இல்லை அதாவது வந்து நாங்கள் படிக்கிற அனைத்து மாணவர்களும் வந்து விளங்கினா தான் வந்து அடுத்த கணக்குக்கே போவேன் அதாவது வந்து அனைத்து மாணவர்கள் கொப்பையிலையும் வந்து பார்வையிட்டு அவர் இந்த இருக்கிற பிள்ளைகளை வந்து இணங்கண்டு அதை திருத்து திருத்ததுக்கான வழிகாட்டுகளையும் வழங்கியுள்ளார் இப்போ வந்து நீங்கள் பொருளியில் பார்த்தீங்கன்னா வந்து ஆர் தர்ஷன் சிறால் வந்து கற்பிக்கப்பட்டது நாங்கள் வந்து அவர் உண்மையாக நான் கூப்பிடுறது வந்து மாஸ்டர் ஆஃப் எக்கனாமிக்ஸ் வந்து கூப்பிடுவோம் அவர் வந்து உண்மையாக வந்து என்ன சொல்கிறது எங்களோட ஸ்கூல் அரசா அந்த கைட்லையும் பார்க்க வந்து அவர் வந்து தனக்கென்ன ஒரு ஒரு புதிய ஒரு வழி வழிமுறையை வந்து வகுத்து வச்சிருக்கிறார் அதாவது வந்து மாணவர் வந்து எவ்வளவு இலவாக வந்து பயிற்சிகளுக்கு வந்து எதிர்நோக்க முடியும் என்றதை வந்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ப அவருடைய கற்பித்தல் முறையை வந்து முன்னெடுப்பார் எங்களுக்கு வந்து உறுதிணையாக இருந்து வந்து எனக்கு என தெரிந்த வரைக்கும் எனக்கு அனைத்து என கற்பித்த அனைத்து ஆசிரியரும் வந்து நான் வந்து தெரிய எடுக்கணும் என்றுதான் தான் வந்து சொல்லி கற்பித்திருக்கிறேன் ஆகவே வந்து இந்த நேரத்தில் வந்து அனைத்து ஆசைகள் எனது பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் எனது கல்வி நிலை ஆசிரியர்கள் மற்றும் எனது பாடசாலை அதிபர் அருத்தந்தை மைக் அடி மைக் மயூரன் அடிகளார் அவர்களுக்கும் மற்றும் எனது பாடசாலை உபாதிபர்கள் மற்றும் ஏனைய ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிலைக்கு காரணமான எனது அப்பா அம்மாவுக்கும் வந்து மறுக்க நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு மற்றும் எனது கல்விக்கு வந்து உறுதுணையாக இருந்த அனைத்து தரப்பினருக்கும் வந்து இந்த நேரம் வந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு எனது கற்றல் முறையானது வந்து நான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து என்ன என்னென்ன படிப்புக்குனியோ அதனால் அந்தந்த போய் வந்தா கட்டாயம் வந்து வீட்டை வந்து படிச்சுட்டு தான் வந்து நான் நிறுத்துக்கொள்வேன் மெயினாக வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பிஸ்னஸ் வந்து நோட்ஸ் பண்ணுறதால் வந்து நான் வந்து மோர்னிங்கில் எளிமை தான் வந்து கல்வி வைக்கிறேன் நான் ஸ்ரீயாட்டிலே மிகளுக்கு வந்து ஏதுவான ஒரு இடமாக வந்து நான் கருதுவது வந்து எமது பாடசாலையை தான் கருதுகின்றேன் ஏன் ஏனென்றால் நான் சாதாரண தரம் தொடக்கம் இன்று வரை நான் என்ன படிப்பதன் என்றாலும் எனது பாடசாலையில் தான் நான் படித்திருக்கிறேன் ஏனென்றால் எமது பாடசாலை சூழல் வந்து எனக்கு மிகவும் ஒரு நெருங்கிய இடமாக காணப்படுகின்றது அடுத்தபடியாக ஒரு வங்கி முகாமியாக ஒன்றுமே வந்து உள்ளேன் எனக்கு இலக்கணி அடைவதற்கு வந்து கடவுள் ஆசையோடும் மற்றும் அனைத்து தலைவர்களுடைய ஆசையோடும் நான் இவ்விழக்கினை அடைய வந்து முயற்சிக்கின்றேன் எனது கல்வி பயணத்துக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் ஷேர் பண்ணுங்க